ஹலோ மக்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது நாகப்பட்டினம் கருவாட்டு கடையோட வியூ தான். அதாவது புத்தூருக்கு முன்னாடியே இருந்த கடைகள் எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டில் வேளாங்கண்ணிலேருந்து திரும்ப வர்ற வழியில் லெஃப்ட் சைடில் மாற்றிட்டாங்க. முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தூர் ரவுண்டானா கிட்ட அந்த சைடு, அதாவது அடுத்த லெஃப்ட்டு, நம்ம இங்கேருந்து வேளாங்கண்ணி போகிற வழியில் இருக்கும். அதனால் எல்லோரும் போயிட்டு திரும்பி வரும்போது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருவாங்க. அதை வண்டியை நிப்பாட்டிட்டு ஆப்போசிட்டில் போய் வாங்குவாங்க. இப்போ எப்படின்னா, அதெல்லாம் அந்த ரோடை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு பாலத்துக்கு முன்னாடி வேளாங்கண்ணிலேருந்து வேளாங்கண்ணியை முடிச்சுட்டு நீங்கள் வரும்போது காரை நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டி வாங்கிக்கிட்டு உங்கள் ஊருக்கு போகலாம். அந்த மாதிரி இந்த பாலம் பாருங்கள், இந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாலத்துக்கும் தாண்டி தான் முன்னாடி இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா பாலத்துக்கு முன்னாடியே இருக்குது. போகிற போக்கில் ஒரு வீடியோ உங்களுக்கு போடலாம் அப்படின்னு தான் போட்டேன். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.